அல்லேலூயா, அல்லேலூயா! பலமுறை பலவகைகளில் முற்காலத்தில் இறைவாக்கினர் வழியாக நம் மூதாதையரிடம் பேசிய கடவுள் இவ்விறுதி நாள்களில் தம் மகன் வழியாக நம்மிடம் பேசியுள்ளார். அல்லேலூயா! இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். நம் மூதாதையரிடம் பலமுறை பல வகைகளில் பேசிய அதே கடவுள் இன்று நம்மிடம் தம் அன்பு மகன் இயேசு வழியாக பேசுகிறார். இது எவ்வளவு பெரிய பாக்கியம்! கடவுளின் வார்த்தை வெறும் சட்டமாக ஓதூரத்தில் இருந்து வரும் கட்டளையாகவோ இல்லாமல் நம்முடன் வாழ வந்த ஒரு நபராகவே வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இயேசுவின் வழியாக கடவுளின் அன்பு, அவருடைய திட்டம், நம் ரட்சிப்பு ஆகியவை மிக தெளிவாக நமக்கு வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. அவருடைய வார்த்தைகள் வெறும் போதனைகள் அல்ல. அவை வாழ்வின் வழிகாட்டியாறுதல் அளிப்பவை, நம் ஆத்துமாவுக்கு உணவு. இந்த இறுதி நாள்களில் நாம் அவருடைய குரலை கேட்க நமது இதயங்களை திறக்க அழைக்கப்படுகிறோம். நம் அன்றாட வாழ்வில் அமைதியான தருணங்களில் விவிலியத்தில் மற்றவர் வழியாக அவர் நம்மிடம் பேசுவதை நாம் உணர்கிறோமா? ஆண்டவரே, உம் மகன் வழியாக நீர் பேசும் குரலை கேட்கும் செவிகளையும் அதற்கு கீழ்ப்படியும் இதயத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமென். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.